Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து விட்டமின் சி நிறைஞ்ச உப்பு நெல்லிக்காய் எப்படி செய்யணுன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம நெல்லிக்காய் வச்சு நிறைய ரெசிபிஸு செஞ்சுருக்கோம். ஆனால் இன்றைக்கி வந்து நாங்கள் நெல்லிக்காவை உப்பில் போட்டு ஊற வச்சு ஒரு வித்தியாசமான சுவையில் ஒரு ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறோம். வாங்க எப்படி செய்வோம்னு பார்ப்போம்.
இதுக்கு வந்து நம்ம பெரிய நெல்லிக்காய் ஒரு அரை கிலோ எடுத்துக்கணும். இந்த பெரிய நெல்லிக்காய் வாங்கும்போது நல்லா விளைஞ்ச நெல்லிக்காயாக பார்த்துக்கோங்க. நல்லா எங்கேயும் அடிப்படாமலும் இருக்கணும். கெட்டு போகாத நெல்லிக்காயையும் பார்த்து வாங்கிக்கோங்க. இது வந்து அரை கிலோ. அடுத்து பச்சை மிளகாய் வந்து ஒரு 10 எடுத்துக்கோங்க. கல்லுப்பு வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து ஒரு 3 கப்பு. இப்போ வந்து இந்த நெல்லிக்காயெல்லாம் வந்து நல்லா கழுவிக்கணும். கழுவிட்டு அதை வந்து ஈரம் போக நல்லா தொடச்சி எடுத்துக்கணும். பச்சை மிளகாயும் அதே மாதிரி காம்பெல்லாம் கிள்ளிட்டு அதையும் கழுவிட்டு நல்லா ஈரம் போக தொடச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போது நெல்லிக்காயை எடுத்து நம்ம வந்து சுற்றி இந்த மாதிரி கத்தியில் வந்து நல்லா கீறிக்கணும். இந்த மாதிரி கீறணும் அப்படின்னா தான் அந்த நெல்லிக்காயில் வந்து நல்லா உப்பு காரம்லாம் நல்லா ஊறி ரொம்ப சுவையாக இருக்கும். கத்தியால் கீறலாம், அப்படி இல்லைன்னா ஃபோக்கால் இந்த மாதிரி சுற்றிலும் ஓட்டை வந்து போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வச்சுருக்க மிளகாயும் நடுவில் இந்த மாதிரி நம்ம வந்து கீறி எடுத்து வச்சுக்கணும். சிசர்ஸ் வச்சு கீறிக்கிட்டோம், கட் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நமக்கு. இப்போது ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம வந்து ஒரு 3 கப் போல் தண்ணி விட போகிறோம். அப்புறமா 3 டேபிள் ஸ்பூன் போல் உப்பு போட்டுட்டு இந்த தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த மாதிரி தண்ணி கொதிச்சு விட்டு நம்ம வந்து வச்சுருக்க நெல்லிக்காயை அதில் வந்து போடணும். இப்போ நெல்லிக்காய் ஃபுல்லுத்தையும் நம்ம போட்டோம் அப்படின்னா அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்கணும். அதே மாதிரி அந்த தண்ணியை டேஸ்ட் பண்ணி பார்த்தோன்னா அந்த உப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கணும். அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் போல் நம்ம வந்து நெல்லிக்காயை அந்த தண்ணியில் வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பு அணைச்சிடலாம். இந்த தண்ணி வந்து நல்லா ஆறணும். இந்த தண்ணி நல்லா ஆறின பிறகு அதில் வந்து பச்சை மிளகாயை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போது பச்சை மிளகாய் சேர்த்த பிறகு நம்ம இதை வந்து ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா ஊறுறதுக்கு ஒரு 2 நாள் ஆகும்.
இப்போ இந்த உப்பு நெல்லிக்காய் வந்து கெடாமல் இருக்கணும்னா அதுக்கு நம்ம வந்து சில டிப்ஸ் ஃபாலோ பண்ணலாம். அதுக்கு ஒரு டிஷ்யூ பேப்பரில் நம்ம வினிகரை லைட்டாக தொடச்சிட்டு இந்த பாட்டிலோட மூடிலையும் அந்த பாட்டில் விளிம்புலையும் நம்ம வந்து தொடச்சிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த உப்பு நெல்லிக்காய் கெடாமல் இருக்கும். அதே மாதிரி தண்ணியில் நம்ம உப்பு போடும்போது கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் சேர்த்து போட்டோம் அப்படின்னா அது ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி இருந்து கெட்டு போகாமல் இருக்கும். இது தவிர நம்ம உப்பு நெல்லிக்காயை ஸ்டோர் பண்ணுற பாட்டில் வந்து பீங்கான் பாட்டில் இல்லைன்னா கிளாஸ் பாட்டிலாக தான் இருக்கணும். அது தவிர அந்த கிளாஸ் பாட்டில் நல்லா சுத்தமாக கழுவி ஈரம் போக நல்லா தொடச்சிருக்கணும். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டு. ஸோ இந்த டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளோட உப்பு நெல்லிக்காய் வந்து சூப்பராகவே இருக்கும், கெட்டு போகாது, நல்லா சுவையாக இருக்கும், நமக்கு வந்து ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.